திருச்சிற்றம்பலம். விஷாலாட்சி உடனுரை விஸ்வநாதர் மலரடிகள் போற்றி, சாந்தநாயகர் உடனுரை ஆதிபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி, மீனாட்சி உடனுரை சொக்கநாதர் மலரடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம். அதாவது கோவில்களில் நம்ம சாமி கும்பிட போகும்போது போய் நின்ன உடனே சிவாச்சாரியர் வந்து ஒரு மூணு தடவை அப்படியே தீபாராதனை காட்டுவார். அப்புறம் பூஜை நேரத்துலையும் தீபாராதனைலாம் காட்டுவாங்க. அது எதற்காக காட்டுகிறார்கள், அதன் தத்துவம் என்ன, அதன் மூலம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறத நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இறைவன்னா யாரு அது தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் நம்ம கடவுள்னா யாருன்னு தெரிஞ்சாதான் தீபாராதனை ஏன் காட்டுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியும் இல்லையா? அப்ப முதல்ல நீங்க அதாவது இறைவன் யார் என்பது வந்து இறைவன் ஒருவனே என்பதை வந்து நம்ம ரொம்ப விளக்கமாக அறிவோம் சைவ சமயம் என்று சைவ சமயத்துடைய அடிப்படை செய்திகளை எல்லாம் ஒரு காணொலியில நம்ம பார்த்துருக்குறோம். அது விரிவாக ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோ வந்து நம்ம வலைதளத்தில் இருக்கு. சைவ சமயம் டாட் இன் போனீங்கன்னா அதுக்குரிய சுட்டி கிடைக்கும். அது காணாதவர்கள் அதை காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது காணாதவர்களுக்காக இறைவன் யார் என்பதை ஒரு சுருக்கமாக க பார்த்துவிட்டு நம் தீபாராதனை ஏன் செய்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க செல்வோம். அதாவது இறைவன் ஒருவனே என்பதை தெளிவாக சைவ சமயம் சொல்கிறது. அப்ப அந்த இறைவன் ஒருவன் என்பது மனிதனை மனிதனா மாடா ஆடு மாதிரி இருப்பாரா, கா பன்றி போல இருப்பாரா, எறும்பு போல இருப்பாரா இறைவன் என்றெல்லாம் நமக்கு கேள்விகள் எழும். அப்ப அந்த எந்த உருவத்தையும் கடந்தவன் இறைவன். அவன் ஒருவன், அவன் பரம்பொருளானவன், பொருள், அவன் அறிவுள்ள பொருள், அவனுக்கு எட்டு குணங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் கடவுளுக்கு என்ன இலக்கணம் இருக்கிறது, எட்டு குணங்களுடைய இலக்கணம் கொண்டவன் என்று சைவ சமயம் கூறுகிறது. அப்ப இறைவன் ஒருவனே, அவன் எல்லாற்று எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டவன், உருவத்திற்கு அப்பாற்பட்டவன், பிறப்பு இறப்புக்கு அற்பா அப்பாற்பட்டவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன் என்று சைவ சமயம் வரையறுத்து சொல்கிறது. அதற்கு உதாரணமாக தான் நம்ம ஒரு சில இது பார்ப்போம். இங்கே ஒருத்தனார் உலகங்கிற்கு ஒரு சுடர் என்று திருநாவுக்கரசர் சொல்றாரு. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதி என்று மணிவாசகர் சொல்றாரு. ஒன்று அவன் தானே, இரண்டு அவன் இன்னருள். அதாவது இறைவன் ஒருத்தன் தான் அப்படிங்கிறத தெரி திருமூலர் வந்து தெளிவாக சொல்கிறார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினல் இல்லை. சிவனுக்கு ஈடான இணை இணையான தெய்வம் எதுவுமே இல்லை. அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். இப்படி பல சான்றுகள் நமக்கு இருக்கு. அப்ப இறைவன் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவங்க மூணு பேரும் படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் அல்லது அழித்தல் என்ற மூன்று வேலைகளை செய்கிறார்கள். அந்த மூன்று முத்தொழில்களை செய்யும் மூவருக்கும் மேலாக சிவபெருமான் என்ற இறைவன், அதாவது ருத்ரன் வேறு சிவபெருமான் வேறு. ருத்ரன் அழி அழிக்கும் அல்லது ஒடுக்கும் தொழிலை மேற்கொள்பவன். சிவபெருமான் வந்து பிறப்பு இறப்பு இல்லாத, ஆதியும் அந்தமும் இல்லாத, என் என்று யாராலும் அளக்க முடியாத, யாராலும் கற்பனை செய்து பார்க்க இயலாத ஒரு உருவத்தை கொண்டவன். அவன் ஒருவனே இறைவன். அவன் ஒருவனுக்கே நம் வழிபாடு செய்ய வேண்டும். மற்ற யாவரும் உயிர்கள், மேல்நிலை அடைந்த உயிர்கள். பிரம்மன், மால், ருத்ரன் முதற்கொண்டு சதாசிவர் முதற்கொண்டு அனைவருமே வந்து உயிர்கள், மேன்மை அடைந்த உயிர்கள் என்பது தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்போ அந்த ஒரு இறைவன் என்ன செஞ்சாரு, அவர் யாரு அப்படிங்கிறது நம்ம சொன்னோம் இல்லையா? அப்ப அவர் இப்ப நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நம்ம வீட்டில் சாதாரணமாக இருக்கும், எந்த கவலையும் இல்லாம நம் வேலைகளை செவ்வனே, நம்மளுக்குரிய வேலைகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா இறைவன் வந்து இறைவனுக்குன்னு எந்த வேலையும் இல்லை, அவனுக்குன்னு எந்த தேவையும் இல்லை. அதனால அவன் எந்த செயலும் இல்லாமல் அசைவற்று அவன் அப்படியே இருப்பான். ஏதாவது தேவை இருந்தால் தானே போய் நம்ம செயல்படணும். அவனுக்குன்னு எந்த தேவையும் கிடையாது. அவன் அனைத்தையும் அறிந்தவன், எல்லாவற்றையும் அறிந்தவன். அதனால அவனுக்குன்னு எந்த தேவையும் கிடையாது. அவனுக்குள்ளே ஒடுங்கி இருக்கிற சக்தியை, ஆற்றலை நாம் பராசக்தி, அதாவது இவர் இவரை வந்து பராபரன்னு சொல்லுவோம், அவர் வந்து பராசக்தி அப்படின்னு சொல்லுவோம், அவங்க அப்படி சொல்லுவோம். அப்ப அவரு என்ன பண்றாரு, உயிர்களுக்காக, உயிர்கள் வந்து அறிவுடைய பொருட்கள், ஆனால் அவற்றை அந்த அறிவை வந்து ஆணவ மலமானது, ஒரு ஆணவ மலம் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள், நுட்மையான பொருள். அந்த மரம், அந்த அந்த மலமானது உயிர்களின் அறிவை மறைத்து கொண்டிருப்பதனால் உயிர்கள் துன்புற்று இன்ப இன்பத்தை நுகராமல் துன்பம் எய்து கொண்டிருக்கின்றன என்று உயிர்கள் மீது கருணை கொண்டு தன்னுடைய பேராற்றலில் இருந்து, தன்னுடைய பெருநிலையிலிருந்து மிகவும் தாழ்ந்து கீழிறங்கி வந்து மனிதர்களுக்காக இந்த உலகத்தை படைக்க வேண்டும், இந்த உலகத்தை உருவாக்கி படைத்தல், காத்தல், அழித்தல், அருளுதல், ஐந்தொழில் செய்கிறார் செய்கிறார் இல்லையா? அருளல், மறைத்தல் என்ற ஐந்து தொழில்களை செய்கிறார். இந்த ஐந்தொழில்களை செய்து உயிர்களுக்காக அறிவு விளக்கம் கொடுப்பதற்காக பிறவியில் ஆழ்த்தி அவளை மீண்டும் மீண்டும் பிறக்க செய்து துன்பத்தை இன்பத்தையும் மாறி மாறி கொடுத்து அவைகள் அறிவு பெற பெற்ற பின்பு அவற்றை முக்தி அடைய செய்கிறார். முக்தி என்பது அறிவு அறிவு முதிர்ந்த நிலையில் எது சரி, எது எது தவறு, எது செய்ய வேண்டும், ஆணவ ஆணவ மலத்தை முழுவதுமான ஆணவ மலத்திலிருந்து முழுவதுமாக விளங்கி விலகியிருந்து இறைவன் திருவடியை பற்றி அவன் பேரின்பத்தை உணர்ந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அனுபவித்துக் கொண்டே இருப்பதுதான் முக்தி. அப்ப நம்ம இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய என்னன்னா, இறைவனுடைய இயல்பான நிலை என்பது சொரூப நிலை எனப்படும், இயற்கை நிலை எனப்படும். அது வந்து அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான், அவனுக்கு நிறம் கிடையாது, உருவம் கிடையாது, இன்னும் என்னென்னமோ என்னென்னமோ நம்ம கற்பனை பண்ணிக்கிறோமோ அதுவும் எதுவுமே கிடையாது. அவன் இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா அப்படின்னு சுந்தரமூர்த்தி சொல்லுவாரு. அதுபோல அவன் இப்படிதான் இருப்பான், இப்படிதான் அப்படின்னு நம்மளால கற்பனைக்கு எட்டாத அவன் இருக்கிறான். அவன் இருந்துதான் இந்த உலகை நம் இயக்குகிறான். அவன் இல்லையே இந்த உலகமும் பிரபஞ்சமும் இல்லை என்பது தெளிவு. நம்ம இந்த இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த இறைவன் எந்த உருவமும் இல்லாத இறைவன் இயற்கை நிலையில இருக்கிற ஒருவன் கீழிறங்கி வந்து மூன்று நிலைகளை மேற்கொள்கிறான். அருவம், உருவம், அருவுருவம் என்று. முதல்ல அருவம் நிலை, அதுக்கப்புறமா அருவுருவ நிலை, அதுக்கப்புறமா உருவ நிலை. இப்படி மூன்று நிலைகளை எடுத்து உயிர்களுக்காக தன்னைனா மனிதர்களாகியவர்கள் இந்த உலகத்து ஜீவராசிகள் எல்லாமே ஐம்பொறிகளுக்கு உட்பட்ட, அதாவது அறிவு அறிவை உணர்த்தக்கூடிய கருவிகள் என்று சொல்லக்கூடியது ஐந்து கருவிகள். அந்த ஐந்து கருவிகளுக்கு உள்ள தான் வந்து நம்ம அறிவு புலப்படும். அப்ப அந்த ஐந்து கருவிகளுக்குள்ள வந்தாதான் நமக்கு தெரியும். ஐந்து ஐந்து கருவிகளுக்கு உள்ள வரலன்னா நம்மளுக்கு தெரியாது. அப்ப அந்த ஐந்து ஐந்து கருவிகளுக்கு கொடுத்து நமக்கு வந்து அறிவை விளங்க செய் செய்பவன் இறைவன். அப்ப அருவம், உருவம் என்று அவன் பல நிலைகளை எடுத்தாதான் நமக்கு நம் கண்களுக்கே தெரியும், இல்லைன்னா நமக்கு தெரிய முடியாது. அதனாலதான் இறைவன் என்ன பண்றான், தன்னுடைய மேன்மையான நிலையிலிருந்து மனிதர்களுக்காக உயிர்களுக்காக கீழிறங்கி வந்து அருவம், அருவுருவம், அருவம் என்ற நிலைகளை, உருவம் என்ற நிலைகளை எடுத்து நம்மளுக்காக அவன் நம் கான் கண்களால் காணும் வண்ணம் அவன் வருகிறான். ஏன்னா மனிதர்களாக மனிதராக மனிதர்களாகிய நாம், உயிர்களாகிய நாம் பார்க்காமல் எதையுமே வந்து கண் கண் கண்களை மூடிக்கொண்டு கற்பனை செய்ய இயலாது. அதற்கு நம்மால் சாத்தியமே இல்லை. இப்படி இருப்பான் அப்படி இருப்பான்னு வேணா நம்ம சொல்லலாம். ஆனா எல்லாரும் ஒரே போல கற்பனை செய்யவும் இயலாது. அதனால்தான் இறைவன் கருண் பெருங்கருணை கண்டு உருவத்தோடு வருகிறான். பல உருவம் கொண்டு நடராஜ பெருமானாக வருகிறார். எத்தனையோ உருவங்கள், இருபத்தி நான்கு உருவங்கள் மூர்த்தங்கள் கொண்டு வருகிறார் இல்லையா? அப்ப வந் வந்ததுக்கு அப்புறமா அவரு நம்ம என்ன செய் என்ன செய்கிறார் அப்படின்னா, நம்ம படிப்படியா உருவத்திலிருந்து அருவுருவத்தை உணர்ந்து, அருவுருவத்திலிருந்து உருவத்தை உணர்ந்து நாம் செல்ல வேண்டும் என்பதற்காக அவன் படிநிலைகள்ல நம்ம வந்து இந்த இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். உருவம், அருவுருவம், அருவம், இறைவனுடைய இயல்பு நிலை, நான்கு படிநிலைகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து உருவம் உருவம் என்ற உருவத்தினால் நம்ம பார்க்க முடியும், கண்களால் நம்ம காண முடியும், நம்ம தோல்ல சுமக்க முடியும் இறைவனை, அவனுக்கு அபிஷேகம் செய்ய முடியும், ஆராதனை செய்ய முடியும், இன்னும் என்னெல்லாமோ செய்யறோமோ என்னெல்லாமோ செய்யறோமோ. அருவுருவம், அருவம் இங்க இருக்கிறான், ஆனா கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலை, நிறமில்லாத நிலை. அப்புறம் அவனுடைய சொரூப நிலை ஆகிய இயல்பு நிலை. அந்த இயல்பு நிலை தான் இறைவனுடைய உண்மையான நிலை. ஸோ இது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து இப்படிதான் இருக்கிறான் அப்படின்னு இறைவனை வந்து நம் சைவ சமயம் சொல்கிறது. அதுக்கு சில சான்றுகள் நான் திருமுறையிலிருந்து எடுத்திருக்கிறேன். திருநாவுக்கரசர் பெருமான் சொல்றாரு, விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான். அதாவது விறகுல வந்து தீயில் போல இருக்கிறான், பாலில் பல நெய் போல் மறைந்திருக்கிறான், எப்படியாப்பட்டவன் மாமணி சோதியாக இருக்கிறான். அதாவது ஜோதி வடிவானவன், அதாவது இறைவன் வந்து ஒளி வடிவானவன் என்று திருநாவுக்கரசர் சொல்றாரு. திருநாவுக்கரசர் மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க. அங்க பாருங்க, ஒருத்தனார் உலகங்கிற்கு ஒரு சுடர், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதி என்று மாணிக்க வாசகர் சொல்கிறாரு. அதே தான் திருமூலரும் சொல்றாரு பாருங்க, ஆதியும் அந்தமும் இல்லா வரும் பதி சோதி பரஞ்சுடர் தோன்ற தோன்றாமையின் அப்படின்னு சொல்றாரு. சோதியே சுடரே சூழ்வொளி விளக்கே மாணிக்க வாசகர். அதே மாதிரி திருமூலர் பார்த்தீங்கன்னா, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கே யாவரும் இல்லை, புவனம் கடந்து அன்று, அதாவது இரு இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் இருக்கிறதாம். அந்த இருபத்தி இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்களையும் தாண்டி யார் இருக்கிறா, பொன் ஒளி மின்னும் அப்படியே ஒளி போல இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அப்ப ஒளியாக இறைவன் இருக்கிறான், அவனுடைய சொரூப நிலை ஒளியாக இருப்பது நம் நமக்கு வந்து இப்ப எப்படி இறைவனுடைய இயற்கை நிலை இருக்கிறது என்பதை நாம் ஒளியாக இறைவனை காண வேண்டும். அதாவது ப முதல்ல உருவத்தில் உருவத்தில் ஆரம்பித்து அருவுருவ அருவுருவம் அருவம், அப்புறம் இறைவனுடைய இயற்கையான நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்கு அழகான படிநிலைகளை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலே வந்து பசி பசு பதி பசு பாசம் என்ற தத்துவத்தை உடையது. இந்த ஆய பதிதான் அருட்சிவலிங்கம், ஆய பசுவும் அடல் ஏறு என நிற்கும், ஆய பலிபீடம் ஆகும் நல் பாசமாம், ஆய அரண் நிலை ஆய்ந்து கொள்வார்க்கே. அதாவது பதி என்பது சிவலிங்கம், அதாவது பதி என்பது இறைவன், அது சிவலிங்கத்தை குறிக்கிறது. பசு என்பது நந்தி, நந்தியை குறிக்கிறது. நந்தியம்பெருமான் வந்து உங்களுக்கு இறைவனை பார்த்து கொண்டே நிற்பார் முன்னாடி, அது வந்து உயிர்கள் எல்லாவற்றையும் குறிக்கிறது. பாசம் என்பது பலிபீடம், அதாவது ஆணவம், அது உயிரற்ற சடப்பொருள். அது அந்த கொடி மரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பீடம் மாதிரி ஒன்று இருக்கும் கருப்பு கலர்ல, அந்த அந்த இதுதான் பலிபீடம். அதாவது அந்த பலிபீடம்னா என்னன்னா, நம்ம கோவிலுக்கு உள்ள போகும்போது முதல்ல உள்ள தூய்மையோட போக வேண்டும் என்பதற்காக முதல்ல புற தூய்மை, நம்ம நல்லா குளிச்சுட்டு நல்ல புது ஆடை உடுத்தி கொண்டு செல்வோம். அதுக்கப்புறம் கோயிலுக்குள் நுழையும் போது நம் எண்ணத்து நம் எண்ணத்தில் மனதில் இருக்கிற தீய எண்ணங்களை அனைத்தையும் நாம் பலியிட வேண்டும். அங்கு அந்த ப பலியிட்ட பிறகுதான் நம்ம சுத்தமான ஆன்மாவாக நாம் இருப்போம். அப்ப கோயிலுக்குள்ள எல்லாம் சுத்தமான ஆன்மாவாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று அப்படி இருக்கிறோமா என்பதை சற்று யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம் எண்ணங்களும் எண்ண அலைகளும் ஒவ்வொருத்தரையும் பக்கத்துல இருக்கிறவங்கள இருந்து எல்லாத்தையும் தாக்கும் சக்திகளை கொண்டது. அதனால நம்ம எண்ணங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால் தான் கோயிலுக்குள்ளேயே போகணும். ஆனால் இன்னைக்கு நம்ம கோயிலுக்குள்ள பண்ற அட்டகாசம் அட்டூழியங்கள்லாம் நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அதெல்லாம் பெரும் பாவத்தை தருவது. கோவிலுக்கு சென்று பாவத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடாது. கோவிலுக்கு சென்று நல்ல புண்ணியத்தை ஈட்டிக்கொள்ள வேண்டும். அப்போ நாம் அது செய்ய வே செய்யக்கூடாதவைகளை செய்யக்கூடாது, செய்யக்கூடியவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பலிபீடம். அப்போ ஆண ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய பாசம், பாசத்தை அந்த பலிபீடம் உயர்த்து உணர்த்துகிறது. உயிர்களையெல்லாம் அந்த நந்தியம்பெருமான் உணர்த்துகிறார். இறைவனாகிய பதியை அந்த சிவலிங்கம் உணர்த்துகிறது. இப்ப அந்த விளக்கு என்பது வந்து நம்ம ஏன்னா இறைவன் வந்து ஒளியாக இருக்கிறார். அப்ப அந்த இறைவனை தரிசனம் செய்ய வேணும்னா இறைவனை தரிசித்தவர்கள் எல்லாம் நம்ம ஞானிகள்ல இருந்து எத்தனையோ கடுந்தவம் புரிந்து தவம் புரிந்து, தவம் என்பது காட்டில் செய்யும் தவம் மட்டுமல்ல, பல நல்வினைகளை செய்து ஒழுக்கத்தை கடைபிடித்து ஒழுக்கமாக வாழ்வதும் த தவம்தான். அந்த பல தவங்களை ஈட்டி நாம் இறைவனை அடையும் போது, இறைவனை பார்க்கும் போது, இறைவனை தரிசனம் செய்யும் போது அவன் ஒளியாக தோன்றுவதாக எண்ணற்ற ஞானிகள் அதை பதிவிட்டிருக்கிறார்கள். அப்ப இறைவன் வந்து ஒளியாக இருக்கிறான் என்பதுதான் தத்துவம் அவனுடைய இயல்பு நிலையில். அதான் வில அதுக்கு அதுதான் விளக்கு ஏத்துறதுடைய அடிப்படை தத்துவமே அதான். விளக்கினை ஏற்றி வெளியே அறமின் விளக்கினின் முன்னை வேதனை வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விள அதாவது இறைவனாகி இறைவன் வந்து வெளியிலையும் இருக்கிறான், நம்ம உயிருக்குள்ளேயும் கலந்திருக்கிறான், எங்கும் பரவி இருக்கிறான். அந்த விளக்கினை ஏற்றுவது மூ மூலமாக நம்ம புறத்தில் இருக்கும் இருளையும் நம்ம அகத்தி அகத்தில் இருக்கும் இருளையும் ஞான விளக்கையும் ஏற்றி உணர்ந்து இறைவனை உணர்ந்து நாம் அவனை சரணடைகிறோம் என்ப என்ற தத்துவம் தான் நம்ம விளக்கை ஏற்றுவதற்கான தத்துவம். அதை நம்ம விளக்கு ஏற்றும் போதே அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை விளக்கு ஏற்றும் போது நாம் அதை சிந்தித்தோமேயானால் நமக்கு மிகுந்த பலன் உண்டு. அப்ப பூஜை காலத்துல தீபம் காட்டுறாங்க இல்லையா, எப்படி அதை காட்டுறாங்க? முதல்ல வந்து அதாவது நீங்க முதல்ல சும்மா அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா மூணு தடவை தீபத்தை வந்து சுத்தி காமிச்சிட்டு இறைவனை சுத்தி காமிச்சிட்டு கொண்டு வந்து கொடுப்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது இங்க உருவமாகவும் அருவுருவமாகவும் அமைந்திருக்கும் இறைவன் சிவலிங்கமாக இருந்தால் அருவுருவம், உருவ திருமணி கொண்டு சில ஆலயங்கள் எல்லாம் இருப்பாரு சுவாமி. அப்ப அவருடைய உருவ திரு உருவமாகவும் அருவுருவமாகவும் இருக்கும் இறைவனை இறைவன் இருக்கிறான், இருந்து அருள் பாலிக்கிறான். அவன் ஜோதி ரூபமாக அவனுடைய இயற்கையான நிலையையும் நாம் உணர்ந்து கொண்டு அதையும் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கு தீபம் காட்டப்படுகிறது. அந்த தீபத்தை அவன் காட்டும்போது நம்ம உண்மை இறைவனுடைய உண்மையான அந்த சொரூப நிலையை நாம் நினைந்து கொண்டு அவன் திருவடிகளை நாம் வணங்க வேண்டும். அந்த வணங்கி கொண்டு வந்து தான் அந்த ஜோதி அப்படியே கொண்டு வந்து நம்ம கிட்ட காட்டுறாங்க. நம்ம வந்து அதை தொட்டு கும்பிட்டு நமக்கு இப்ப ஜோதியை தொட்டு கும்பிடுவது வந்து இறைவனை தொட்டு கும்பிடுவது போல இறைவனுடைய திருவடியை நாம் தொட்டு நம் கண்களில் ஒற்றிக்கொள்கிறோம், தலையில் வைத்துக் கொள்கிறோம், எல்லாம் செய்கிறோம். அப்ப இறைவன் வந்து ஜோதி ஜோதி வடிவானவன், இறைவனுடைய சொரூப நிலை, அவன் ஒளியானவன், பேரொளியானவன், மாமணி சோதியான் என்பதை நாம் உணர்த்துவதற்காகத்தான் அதை செய்கிறாங்க. இப்ப பூஜை நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பூஜை நடக்கும்போது முதல்ல ஒரு திரை போட்டிருப்பார்கள். திரை வந்து ஆணவ மலத்தை குறிக்கும். அந்த ஆணவமானது இறைவனை காண இயலாது, நம் அறிவை மறைத்திருக்கும், இறைவனை பார்க்க முடியாது. திரை போட்டிருக்கும் போது திரையை விளக்குவதற்கு முன்பாக முதல்ல ஒரு மணி ஓசை கேட்கும். அந்த மணி ஓசை என் எதை குறிக்கிறது என்றால், இந்த பிரபஞ்சம் துவங்குவதற்கு முன், படைப்பதற்கு முன் முதலில் இறைவன் உடுக்கையிலிருந்து ஒளியை பிறப்பித்தான். அந்த ஒளி ஓசையிலிருந்து தான் மற்ற எல்லா பிரபஞ்சமே தோன்றியது என்பது என்பது கருத்து. அந்த ஒளி ஒளியிலிருந்து தான் அனைத்தும் தோன்றின என்பதை குறிப்பதற்காகத்தான் திரை போட்டிருக்கும் போதே முதலில் ஒளி கேட்கும், மணி ஓசை எழுப்பப்படும். அந்த மணி ஓசையை கேட்கும் போது கொஞ்ச நேரத்துல உள்ள தீபாராதனை ரெடியா இருக்கும். டபார்னு திரையை திறப்பாங்க. நம்ம தீப தீபாராதனை திறப்பதும் உள்ளே அடுக்கு விளக்கு காட்டுவதும் ஒரே ஒரே நேரத்தில் நிகழும். அது வந்து நம் ஆணவ மலமாகிய நம் அறிவை மறைத்து கொண்டிருக்கும் ஆணவ மலம் விலகுதலும் இறைவனுடைய தரிசனம் அதே நேரத்தில் கிடைத்தலும் நம்ம கிடை கிடைப்பதையும் குறிக்கும். அப்போ நம்ம அந்த விளக்கானது இறைவனுடைய இறைவனுடைய தரிசனத்தை நாம் பெறுகின்றோம். அப்ப அது அதுதான் அதோடைய தத்துவம். அப்புறம் ஒவ்வொரு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஐந்து தட்டுகள் காட்டப்படும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தத்துவம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தீபமாக காட்டுவாங்க. ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒரு தத்துவம் இருக்கிறது. அது நாம் இப்போது சிறிது காண்போம். ஐந்து தட்டுக்கள் என்பது சிவபெருமானுடைய ஐந்து முகங்களையும் அதிலிருந்து பஞ்சபூதங்கள், அதாவது தத்துவங்களாகிய கருவிகள் படைக்கப்படுவதையும் உணர்த்தும். அப்புறம் கும்ப ஆரத்தி காமிப்பாங்க. கும்ப ஆரத்தி அந்த கும்பம் வந்து இந்த முழு பிரபஞ்சம் முழுக்கையும் உணர்த்தும். இப்போ பிரமித்து பாருங்களேன், நீங்க சிந்திச்சு பாருங்களேன், அந்த கும்பம் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கும்பம் அப்படியே அந்த நம்ம உலகம் என்ன ஷேப்ல இருக்கோ, என்ன வடிவத்தில் இருக்கிறதோ, இந்த பிரபஞ்சம் எந்த வடிவத்தில் இருக்கிறதோ அதே வடிவத்தில் அப்படியே இருக்கும் அந்த கும்பம். அதுக்கு மேல அது சுடராக அந்த இறைவன் இருக்கிறான். அப்ப அதுதான் வந்து இந்த கும்பத்துக்கு மேல வந்து சு இறைவன் சுடராக இருந்து இந்த உலகத்தை ஆட்டுவிக்கிறான் என்பதை என்ற தத்துவத்தை அது உணர்த்துகிறது. அதுக்கப்புறமா வந்து நாக தீபம், மயூர தீபம், குக்குட தீபம், ரிஷப தீபம், கஜ தீபம், புருஷாமிருக தீபம், புருஷ தீபம், அஸ்திர தீபம், இப்படி இதெல்லாம் காட்டுவாங்க. அது எதுக்காகனா, அதாவது இறைவன் ஒளியை படைத்து படைத்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு படிநிலையா உயிர்களை படைக்கிறான் அப்படின்னு ஊர்வன பரப்பன மனித மனித விலங்காகிய புருஷாமிருகம், அப்புறம் மனிதனை பிறப்பித்து மனிதன் பிறவியில் ஆழ்ந்து அவனுடைய ஆணவ மலமானது கொஞ்சம் கொஞ்சமாக அகலுகிறது என்பதை குறிப்பதற்காகத்தான் அத்தனை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு கிளையுடைய கற்பூர ஆரத்தி காட்டப்படுகிறது. அது அது வந்து மனிதனுக்குரிய அந்த குணங்களை க குறிக்கிறது. ஒவ்வொரு குணங்களை குறிச்சது குறிக்கிறதுக்காக ஒரு தீபம், ரெண்டு தீபம், மூணு தீபம், நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துன்னு பத்து தீபம் காட்டுவாங்க. அதுக்கப்புறமா பக்குவமடைந்த உயிர்கள் இறைவனின் சாரூப நிலையை பார்ப்பதற்காக அது அதுக்கடுத்து அதாவது உயிர்கள் வளர்ந்து மு முதிர்ச்சி பெற்று அந்த பக்குவத்தை அடையும் போது இறைவனுடைய திருவடியில திருவடியை அவை முக்தியை பெறுகின்றது என்பதை பக் என்ற பக்குவத்தை காட்டும்போது எட்டு திசைகளிலும் உள்ளவர்கள் போற்றும் வகையில் அஷ்டமங்கலம் காட்டப்படுகிறது. அப்புறம் அந்த தீபாராதனை காலங்களில் வந்து தெய்வங்கள்லாம் வந்து அந்த தீபத்துல வந்து அமர்ந்து இறைவனை தரிசித்து, தெய்வங்கள் வேறு கடவுள் வேறு, இது உங்களுக்கு நன்றாக தெரியும். பல தெய்வங்கள் இருக்கின்றன. பிரம்மன், மால், ருத்ரன் இருந்து கிராம தேவதை வரைக்கும், வீரபத்ரர் வரைக்கும், வீரபத்ரர் இல்லை நம்ம முனியாண்டியிலிருந்து எல்லா தெய்வங்கள், கிராம தேவதைகள் வரைக்கும் எல்லாருமே எல்லாமே வந்து மேம்பட்ட உயிர்கள். அவங்க எல்லாமே தெய்வங்கள், மனிதர்களை விட அதிக சக்திகளை கொண்டவர்கள், அதிக ஆற்றல்களை கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் வேறு உலகத்தில் இருக்கிறார்கள். இறைவன் என்பது ஒருவே ஒரே ஒருவன் தான். அவன் பிறப்பிறப்பு ஆதிமந்தம் இல்லாத சிவபெருமான் ஒருவனே. அது வந்து நாம் தெளிவு தெளிவாக இருக்க வேண்டும். அப்புறம் நட்சத்திர தீபம் காட்டப்படும். நட்சத்திரம் வந்து நட்சத்திரங்களும் இறைவனுடைய வியாபகத்தில் ஒடுங்கி ஒளி வீசி கொண்டிருக்கின்றது என்பதை விளக்குவதற்காக அந்த நட்சத்திர தீபம். அப்போ ஒன்பது தீபங்கள் நவசக்திகளை குறிக்கிறது, ஏழு தீபங்கள் சப்த மாதர்களை குறிக்கிறது, ஐந்து தீபங்கள் ஐந்து கலைகளை குறிக்கிறது, மூன்று தீபங்கள் வந்து சூரியன், சந்திரன், அக்னி என்ற மூன்று ஒளிகளை குறிக்கிறது. நாலு திசைகளிலும் நான்கு தீபமும் நடுவில் ஒரு தீபம் இருக்கு. அது வந்து இறைவனுடைய பஞ்ச முகத்தை, ஐந்து முகத்தை குறிக்கும். அப்புறம் இறுதியாக கடைசியாக எல்லாத்துக்கும் எல்லா தீபமும் காட்டி முடிச்ச அப்புறம் கடைசியாக அந்த கும்ப தீபம் காட்டுறாங்க. கும்ப தீபம் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்புறம் மூன்று முறை தீபம் காட்டு வந்து முதல் முறை உலக உலகத்தின் நன்மைக்காக காட்டு காட்டப்படுகிறது. இரண்டாம் முறை கோவில் மற்றும் ஊர் மக்கள் நலம் கருதி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காட்டப்படுகிறது. மூன்றாம் முறை வந்து ஐம்பூதங்களால் இடையூறின்றி எல்லாரும் உலகம் உலகத்தவர் எல்லாரும் உள்ள எல்லா உயிரினங்களும் வாழ வேண்டும் என்பதற்காக மூன்று முறை காட்டப்படுகிறது. அப்படி பல தத்துவங்களை கொண்டது நம்ம. அதாவது நம்ம கோவிலுக்கு போய் நம்ம தரி சுவாமி தரிசனம் பண்ணும்போது இந்த இதையெல்லாம் உணர வேண்டும். வெறுமனே போய் அங்கே தீபாராதனை காட் பா காக்கும் காட்டிக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம கோயிலுக்கே போக வேண்டிய போக வேண்டிய பலனே கிடையாது. கோயிலுக்கு போன பலனே கிடைக்காது. அப்போ மனதையும் அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி உடல் மனம் அனைத்தையும் ஒடுக்கி இறைவன் திருவடியில் சமர்ப்பித்து இறைவன் திருவடியில் நம்ம சமர்ப்பித்து அவன் அவனை போற்றி வணங்கு வணங்கினால்தான் அதற் அதற்குரிய பலனை நாம் பெற முடியும். அது அதுக்காக தான் நம்ம போகிறோம் கோவிலுக்கே. மெனக்கிட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நேரத்தை ஒதுக்கி பெட்ரோல்லாம் போட்டு கோவிலில் போய் வண்டியெல்லாம் நிறுத்தி கஷ்டப்பட்டு பூ பழம்லாம் வாங்கி குளிச்சு முழிச்சு எல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கோயிலுக்கு போய் அங்கே போய் இறைவனை தரிசிக்கும் போது ஹலோ அப்படின்னு ஃபோன் எடுத்துட்டு பேசிட்டோம்னா அதுக்கு அதாவது அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அந்த பலன் நமக்கு கிடை கிடைக்காமல் போய்விடும். இப்போ இறைவனை தரிசிப்பதற்காக நாம் சென்றுவிட்டு அவனை தரிசிக்காமல் நம் வேறு வேறு விஷயங்களில் விடயங்களில் கவனத்தை செலுத்தினால் அது பாழாக போய்விடும். ஆகவே நம் கோவிலுக்கு சென்று இந்த தீபாராதனை ஏன் காட்டு ஏன் காட்டப்படுகிறது என்பதை உணர்ந்து ஓ இதே போ இதே போல ஒவ்வொரு சம்பிரதாயத்தையும் நமக்கு ஏன் செய்கிறோம் என்பதை உணர்ந்து நாம் வணங்கும் போது நமக்கு அதனுடைய முழு பலன்கள் கிடைக்கும். நாம் ஆழ்ந்து நம் த கோவில்களின் தத்துவங்களை உணர்ந்து கொள்வோம். இந்த தத்துவங்களை நம் குழந்தைகளுக்கும் நாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ கேட்ட, இந்த காணொலியை கேட்ட அனைவரும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இதை இந்த செய்தியை ப பரவ வேண்டும் என்ற என்று கேட்டுக்கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.